அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி கதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண்பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்குது தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க காண்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை கடகராசி அன்பர்களுக்கு முதல் நான்கு நாட்களுக்கு சந்திர மங்கள யோகம் செவ்வாயோட உங்கள் ராசி அதிபதி சந்திரன் இணைந்த அமைப்பு இது யோகமான அமைப்பு எதிலும் மனக்குழப்பம் இல்லாம ஒரு கிளாரிட்டியான முடிவு எடுக்கிறது மன தெளிவு கொடுக்கறது இதெல்லாம் மாத முற்பாதியில இருக்கும் அதே மாதிரி இரண்டாம் இடத்துல ஏற்கனவே கேது சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அதே மாதிரி ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் இந்த கேதுவோட இணைந்து சஞ்சாரம் செய்வார் தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் தனஸ்தானத்தில் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பா இருந்தாலும் செவ்வாயோட கேது இணையும் போது குடும்பத்துல சில மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும் குடும்பத்துடைய தேவைகள் அதிகரிக்கிற மாதிரியான நிலையை கொடுக்கும் குடும்பத்துக்காக அதிகமாக செலவு பண்ற மாதிரியான நிலையை கொடுக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தலாம் குடும்பத்துக்காக அதிகமா அலையக்கூடிய நிலையை அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய நிலையை கொடுக்கும் குடும்பத்துக்காக ஒரு விஷயம் பண்ணலாம்னு நீங்க ஆசைப்படுவீங்க ஆனால் அது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்படுவீங்க அதே மாதிரி காதல் ஸ்தானாதிபதி இந்த கேதுவோட இணைந்திருக்கிறதுனால காதல் சார்ந்த விஷயங்களால குடும்பத்துல மனக்குழப்பங்களை ஏற்படுத்தலாம் உதாரணத்துக்கு ஒரு சில கடகராசிக்காரர்கள் காதலிக்கிறவங்க உங்க காதலை வீட்டுல சொல்ல நான் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு எது சாதகமான நேரம் கிடையாது அப்படி சொன்னீங்கன்னா குடும்பத்துல அதனால சில மனக்குழப்பங்களை ஏற்படுத்தலாம் காதல் ஒரு சிலருக்கு வீட்ல தெரிஞ்சு அதனால சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் பிள்ளைகளால வீட்ல கொஞ்சம் அதிகமான விரய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும் குழந்தைகளோட ஆர்குமெண்ட் இல்லாம கொஞ்சம் சாஃப்டா நடந்துக்கிறது நல்லது பிள்ளைகள் கிட்ட அதிகமா கண்டிப்பா காட்டாதீங்க பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த மாதத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் அவங்க செயல்பாடிலும் விழிப்புணர்வு அவசியம் தேவைப்படும் இளம் பிள்ளைகளா அவங்களுடைய செயல்பாடுகளை இருக்கிறது நல்லது குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில தடை தாமதத்தோட நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் கடந்த கால குழந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்ச நிலையில் இருந்ததுனால குழந்தை பாக்கியத்தில் தடையை நிறைய பேருக்கு உண்டு பண்ணிருக்கும் ஆனா இப்போ தனஸ்தான திருமணத்துக்கு வந்த மறந்தது நல்ல அமைப்பு குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கும் ஆனாலும் இங்கு கேது இணைவு சில தடங்கல்களை ஏற்படுத்தி அதுக்கு பின்னாடி உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தியை கொடுக்கும் மருத்துவ செலவுகள் கொடுத்து அதன் நல்ல செய்தியை கொடுக்கலாம் பூர்வீகம் சார்ந்த வகையில் ஒரு சில பிரச்சனைகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தலாம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களால குடும்பத்தில் ஒரு மாதிரி கலக்கத்தன்மையை மனக்குழப்பத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது கோபமான வார்த்தைகளை வெளியிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் உறுப்பினர்கள்கிட்ட உறவினர்கள்கிட்ட கோபமான பேச்சுக்களை தவிர்த்துக்க பாருங்கள் பாகப்பிரிவினை சம்மந்தமான விஷயங்கள் இந்த காலக்கட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது சற்று தள்ளி வைக்கிறது நல்லது பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள் எதிலுமே இந்த மாதத்தில் புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கடந்து வர முயற்சி பண்ணணும் அவசரப்பட்டு எங்கேயாவது வார்த்தையை விட்டுட்டீங்க கோபப்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனையில் சிக்கிப்பீங்க ஏன்னா வாக்குஸ்தானத்தில் இந்த ஆக்ரோஷக்காரகனான கூட கேது இணைவு சில நேரங்களில் தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத வார்த்தையை விட்டு நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு கோபமான ஆக்ரோஷமான பேச்சை தவிர்த்துக்கோங்க வாக்குல பேச்சுல கவனத்தை செலுத்தினாலே நிதானத்தை கடைபிடிச்சாலே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் மேக்சிமம் பூர்வீகம் சார்ந்த எந்த விஷயத்துலயும் அவசரப்பட வேண்டாம் அடுத்து எல்லாம் இருந்தும் மனசளவுல ஏதோ ஒரு தாக்கம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும் நமக்கு எதுவும் ஒண்ணு சரியில்லையோ அப்படிங்கிற ஒரு உறுத்தல் ஒரு சின்ன வருத்தம் உங்க மனசுல மேக்சிமம் இருந்துகிட்டே இருக்கும் அஷ்டமஸ்தானத்துல ராக சஞ்சாரம் செய்யறது ஒரு மனக்குழப்பத்தை சில நேரங்களில் ஏற்படுத்தினாலுமே குருவுடைய பார்வை இங்க கிடைக்கிறதுனால மாத போக போக எல்லாமே அந்த மனக்குழப்பத்தினால பெரிய பாதிப்பு எதுவும் அஷ்டமாதிபதியுமான சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் வாழ்க்கை துணையோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய அமைப்பு வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய அமைப்பு வாழ்க்கை துணையால் ஆதாயம் இருக்கக்கூடிய சூழல் வாழ்க்கை கடந்த கால ஒரு தொந்தரவு இருந்தது இல்லையா அது எல்லாமே இப்போ நீங்கும் ஆனா முக்கியமான விஷயம் பிரிந்தவங்க மீண்டும் ஒன்றிணைவாங்க ஆனா பழைய விஷயங்களை பத்தி பேசக்கூடாது அதில் ரொம்ப கவனமா இருந்துக்கணும் பழைய பிரச்சனைகளை திரும்பவும் பேசி துந்தத தூறு வரனிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் அதனால பழைய விஷயங்களை பேச வேண்டாம் ஏன்னா ஆல்ரெடி இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல செவ்வாய்க்கு ஏது இணைவு இருக்கிறதுனால பழைய விஷயங்களை நீங்க திரும்ப எதையாவது எடுத்து பேசினீங்கன்னா பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு அதிக ஆர்குமெண்ட்ஸ் வரும் பிரிந்தவங்க ஒன்றிணைங்கன்னா பழைய விஷயங்களை அப்படியே விட்டுட்டு புதிய விஷயங்களை நோக்கி டிராவல் பண்ணுங்க ஃபியூச்சர்ல என்னென்ன பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணுங்க உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் ஃபேமிலி மெம்பர்ஸ் உடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காம போகலாம் உதாரணத்துக்கு நீங்க ஒரு மாப்பிள்ளை பார்க்குறீங்க பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு பிடிக்காம போகலாம் நீங்க பண்ற விஷயங்களுக்கு நீங்கள் எடுத்து வைக்கும் ஸ்டெப்புக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எதிர்த்து நிற்கலாம் இல்லை எனக்கு பிடிக்கல வேற பாருங்க இப்படி சொல்லலாம் இது சார்ந்த வகையில் குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது ஒரு முரண்பாடு ஏற்பட்டு நீங்களாம் ஃபேமிலியை பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதை மட்டும் இந்த பீரியடில் கொஞ்சம் சிரமமாக ஃபீல் பண்ணுவீங்க மற்றபடி திருமண முயற்சிகள் தாராளமாக செய்யலாம் திருமண முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு கலந்து பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்குங்க ஐந்து பத்துக்குரிய கிரகம் தனஸ்தானத்துக்கு போகிறதுனால பேச்சு சார்ந்த துறையில் இருக்கவங்க பேசி சம்பாதிக்கக்கூடிய துறையில் இருக்கவங்க சில நேரங்களில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி பேசுவீங்க கஸ்டமர்ஸ் கிட்ட அதிகமாக ஒரு வெறுப்பை காட்டாமல் கோபத்தை காட்டாமல் பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது கொஞ்சம் சாஃப்டாக பேச பாருங்க முக்கியமாக தொழில் பண்ணுறவங்க நீங்கள் ஜாபில் இருக்கீங்கன்னா கூட சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது சக ஊழியர்கள் கிட்ட வாக்குவாதம் செய்யாம ஆர்குமெண்ட் பண்ணாம அனுசரித்து செல்வது நல்லது மற்றபடி சுக்கரன் பத்தாம் இடத்துல பணிச்சுமைகள் இந்த மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் மற்றபடி உத்தியோகத்துல நல்ல மாற்றம் எதிர்பார்த்த மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க தொழில் ரீதியா சிறப்பான வளர்ச்சி தொழில நல்ல லாபம் முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் ஒரு சிலர் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க ஏன்னா குரு பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சி ஆறாம் இடம் அந்த கடன் ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு அப்போது கடன் வாங்கி எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் இப்படி ஏதோ ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த வகையில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போகும் அதனால் அகல கால் வைக்காமல் சின்ன அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணலாம் ஆனால் பெரிய அளவில் எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் உங்கள் லெவலுக்கு ஏற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் விரிலுக்கு ஏற்ற வீக்கம்ங்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த மாதத்தில் பண வருமானம் இருக்கும் பண உதவி கிடைக்கும் நீங்கள் கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ண போறீங்கன்னா கூட அதுக்கான கடனெல்லாம் கூட இந்த காலக்கட்டத்தில் கிடைக்கும் ஆனால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்காத தன்மை தான் இருக்கும் ஏதாவது ஒரு வகையில் விரைய செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும் பணம் வரும் வழி தெரியாம போயிட்டே இருக்கும் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது வரும் ஆனா ஏதோ ஒரு வழியில கரைஞ்சுக்கிட்டே இருக்கும் செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது ஒரு சிலருக்கு வரவை தாண்டி கூட செலவு வரும் ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல குரு மாத பிற்பாதியில் அதாவது ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் இதுவுமே தேவையில்லாத விரய செலவுகள் விடும் இந்த மாதத்தில் கையில் பணம் வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் கரையும் அதனால் சுப விஷயங்களுக்காக நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருங்க கையில் பணமாக வச்சிருக்க வேண்டாம் ஆல்ரெடி கடன் பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடன் சார்ந்த நெருக்கடிகள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நீங்கள் வாங்கின கடனை திரும்ப அடைக்கிறதுக்கு சற்று சிரமப்படுற மாதிரியான சூழல் உண்டாகலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பொருளாதாரத்தை கரெக்டாக பண்ண முயற்சி பண்ணுங்க எந்த விஷயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் எதை நம்ம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பட்ஜெட் பிளான் பண்ணி செலவு பண்றது இந்த பீரியட்ல உங்களுக்கு நல்லது பொருளாதாரத்தை சரியா ஹேண்டில் பண்ண கத்துக்கணும் இன்னொன்னு யாருக்கும் இந்த பீரியட்ல கடன் உதவி பண்ணாதீங்க கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா உங்க கையை விட்டு போகக்கூடிய பணம் திரும்பவும் உங்க கைக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மேக்ஸிமம் இல்லை அதனால யாருக்கும் கடன் உதவி எல்லாம் பண்ணாதீங்க வரவில பெருசா இருக்காது பொருளாதார பொருளாதாரம் வரும் ஆனால் அது செலவில் கண்ட்ரோல் இல்லாமல் போகுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கணும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில் கொஞ்சம் பய உணர்வு அதிகமாக ஏற்படுத்தும் ஒரு விஷயத்துக்காக உங்களை போட்டு ப்ரெஷர் பண்ணுற மாதிரியான அமைப்புகள் அதிகம் அதே சமயத்தில் சூரியன் புதன் ஆல்மோஸ்ட் இணைந்து மேக்சிமம் புதாதித்ய யோக நிலையிலே இருக்கிறதுனால படிக்கும் விஷயத்த கரெக்டாக படிச்சிருவீங்க புரிஞ்சுப்பீங்க ஈஸியாக புரிஞ்சிப்பீங்க கல்விக்காக ஏதோ ஒரு வகையில் விரைய செலவுகள் பண்ணுற மாதிரி நிலை இருக்கும் ஒரு சிலர் கடன் வாங்கி கல்விக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க புதுசா ஏதாவது கோர்ஸ்ல சேர்றது இல்லை நல்ல பெரிய ஸ்கூல்ல பெரிய காலேஜில் ஜாயின் பண்ணி அதுக்காக அதிகமாக செலவு பண்றது அந்த மாதிரி நிலை இருக்கும் கல்வி சார்ந்த வகையில் உங்களுக்கோ அல்லது உங்க பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்காகவோ செலவுகள் ஏற்படும் ஒரு சிலர் இதுக்காக லோன் போடுறதுக்கான அமைப்புகள் உண்டு லோன் போட்டு படிப்பீங்க இதுக்கான வாய்ப்புகளும் உண்டு கல்விங்கிறது சுப விஷயம்தான் இருந்தாலுமே அதுக்காக பெருசா கடன் வாங்கி பெருசா ஆடம்பரமாக படிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது நல்ல கல்வி தேவை அதுக்காக பெருசாக கடன் வாங்கிட்டு பின்னாடி உங்க கடன் உங்க கழுத்து நெரிக்கிற மாதிரியான சூழல் உண்டாகிடக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுறது நல்லது ஹெல்த் வைஸ் இந்த பீரியட்ல ட்ரபுள் இருக்காது ஆனா மனரீதியான தாக்கம் சற்று இருக்கும் நிறைய கவலைகள் இருக்கும் குறிப்பா குடும்பம் ரீதியான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் அஷ்டமத்துக்கு வரும் ராகு ஒரு விஷயத்த டிலே பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும் ஒரு விஷயத்துல இறங்கன்னா தாமதப்படுற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தும் ஆனால் கவலைப்பட வேண்டாம் தாமதப்பட்டாலுமே அந்த விஷயம் உங்களுக்கு ஃபேவராகவே முடியும் ஏன்னா குரு பார்வையில் இருக்கும் ராகு ஒரு விஷயத்துல தடை ஏற்படுத்தினாலுமே இறுதி முடிவு உங்களுக்கு சாதகமாக முடியும் டைமுக்கு சாப்பிடுங்க டைமுக்கு தூங்குங்க மைண்டை மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க மெடிடேஷன் யோகா இதெல்லாம் பண்றது நல்லது ஓவராலாக இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் குடும்பம் ரீதியான விஷயங்களில் மட்டும் நிதானம் கவனம் தேவை உங்கள் பேச்சில் கவனம் தேவை மற்ற விஷயங்கள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது விரயங்களில் சற்று கவனம் செலுத்துறது நல்லது வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது இருபது சதவீதம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்